வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா டாக்டர் எம்பி அர்ச்சுனா வந்து புதிய யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கின்றார். அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல விடயங்கள் இது சம்பந்தமாக உங்களோட இந்த வீடியோவில் கதைக்க போகிறோம். அதாவது முக்கியமாக இது இந்த தாக்கம் இருக்கும் அப்படின்றத பற்றியும், இது எந்த கட்டத்துக்கு வந்து இலங்கை மக்களுக்கே வந்து அதை கொண்டு போக போகுது அப்படின்றத பற்றியும், நாங்கள் இதற்குள்ள வேறு என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்துக்கொள்ளுங்கள். முதல் விஷயம், நேராக எம்பி வந்து இந்த யூடியூப் சேனல் தொடங்கியது நல்ல காரணம். அவர் அங்கே ஒன்று சொல்ல ஃபேஸ்புக் லைவில் அதை இன்னொண்டா தலைப்பை போட்டு வேறொரு தம்ப்நெயில போட்டு 25 யூடியூப் சேனல்காரர் வந்து அதை போடுவாங்க. சனவும் அங்கே இங்கே ஓடுபட்டு திரிஞ்சு கொண்டிருக்கணும் டாக்டர்கிட்ட இதை பார்க்குறதுக்கு. இப்போ அவர் நேரடியாக அவரை போடைக்க அடுத்த கணக்கில் வர போகிற இல்லை. அப்போ அவற்றை பேரை வச்சுக்கொண்டோ இல்லை அந்த பிம்பத்தை வச்சுக்கொண்டு தங்களை கண்ட பாட்டுக்கு வளர்க்கணும்னு நெச்ச நிறைய யூடியூபர்ஸ் வந்து காணாம போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அது உண்மையில நல்ல காரணம். அது சரியான முறையில் ஒன்று சரியாக வந்தால் மட்டும்தான் வந்து செய்யப்படணும். இங்கே எல்லாமே அடுத்த கண்ட பேரை வச்சுக்கொண்டு பிராண்ட் பண்ணிக்க, தங்களை பிராண்ட் பண்ணிக்க அது வந்து சிக்கல். நான் எங்கன்னு சொந்தமான கருத்தை சொல்லி பிராண்ட் பண்ணுறான் எங்களை பொறுத்தவரைக்குமே சரி, அதுதான் மக்களும் வந்து ஏற்றுக்கொள்வாங்க. எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அதைத்தான் வந்து செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட அதே தான். இப்போ உதாரணமாக சொன்னால் அர்ஜுன் எம்பி வந்து சில விடயங்கள் வந்து கதைக்கிறார், மிக நல்லா இருக்குது. காரணம் யூடியூப்ல வந்து ஒரு சிங்கள வீடியோ போட்டிருக்கிறார். சிங்கள மக்கள் நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை பார்த்துருக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, யாழ்ப்பாணத்தின் ஒரு பிரச்சனை, ஆனால் சிங்கள மக்கள் போகுது கண்டா இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மேடம் நார்மலாக நீங்கள் அது சாதாரண நார்மலாக நீங்கள் அதை பார்க்கல. காரணம் எங்கண்ட பிரச்சனைக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு மூலையில் இருக்கிற ஒரு யாழ்ப்பாண சின்ன டிஸ்ட்ரிக்ட் பிரச்சனைக்கு இல்லை, அது பிரச்சனை இப்படி கதைக்கிக்க அதை எந்த காரணிகள் வந்து உருவாக்குதோ அதே காரணிகள் தான் சிங்கள இடத்துலையும் அதை உருவாக்க போகுது அந்த பிரச்சனைகளை. அப்போ இவர் இதை எடுத்துக்காட்டுக்கு என்ன இருக்குன்னு சொல்லினா அங்கே அவையும் வந்து அதை வந்து அதே மாதிரி யோசிச்சு கொடுக்கணும். ஓகே, இங்கேயும் இதே பிரச்சனை இருக்குது, அப்போ இதுக்கும் இதே மாதிரியான காரணிகள் வந்து சரியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. காரணம் அங்கே இருக்கிறாக்களும் எல்லாரும் சொல்ல போடல. காரணம் இலங்கையில் ஒரே ஒரு அர்ஜுனா தான் இருக்கிறார். அப்போ அர்ஜுனான்ற உங்களுக்கு யாருன்ற உங்களுக்கு தெரியும். எப்படி ஒரு பிரச்சனையில வந்து பார்ப்பார், எங்கே வரைக்கும் ஆழமாக கிண்டி பார்ப்பார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரியா? அதாவது எங்கண்ட சப்ஸ்கிரைபர்ஸுக்கோ எங்கண்ட மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அப்போ அப்படி பார்க்குற ஒரு ஆள் இப்போ இவர் தான் இருக்கார். அனுர பிராண்ட் பண்ணப்பட்டு தான் அவர் சரியாக செய்கிறாருன்றது எங்களுக்கு உண்மையாக தெரியாது. நாங்கள் இன்னும் அதை நம்பல, அதான் விஷயம். நாங்கள் அர்ஜுனாவை நம்புகிறோம். அதுதான் அடிப்படையான எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பார்க்குற வரைக்கும் அது வந்து தெரியும். அப்போ அந்த வகையில் அர்ஜுனா அதை சிங்களத்தில் சொல்லிக்க வந்து அது ஒரு பெரிய மாற்றம். காரணம் அவர் இலங்கைக்கு அதாவது ஒரு நாட்டுக்கே அந்த தகவலை சொல்கிறார், அது போய் சேருதுன்னு சொன்னால் இப்போ டிஜிட்டல் ஊடகம் அதீதமான டெக்னாலஜிக்கல் வளர்ச்சி அதை வந்து கொண்டு சேர்க்குது, மக்களும் அதை பார்க்குறாங்க. சரியா? அப்போ அது ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லுவோம். அது இன்னும் பல தூரம் வந்து போக போகுது, இன்னும் பல பிரச்சனைகளை கதைக்கு வந்து அது போக போகுது. அப்போ இந்த மெத்தட் தான் வந்து பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். காரணம் இங்கே வந்து நாங்கள் எங்கண்ட பிரச்சனையை மட்டும் போய் யாழ்ப்பாணத்தில் அது பிரச்சனை இது பிரச்சனை சொல்லி கொண்டு இருந்தால் அங்கே இருக்கிற பெரும்பான்மையானாக்களுக்கு சிங்கள மக்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். என்ன இவங்க ஒரு சின்ன கொஞ்சம் அங்கே ஒரு மூலையில இருந்து கொண்டு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி கொண்டே இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் இதே பிரச்சனையை நாங்கள் அவங்களோட பிரச்சனைக்கு அவங்களுக்கு விளங்கணும், 100% விளங்கணுமெண்டா என்ன செய்யணுமெண்டா, அவங்களோட பிரச்சனைக்கும் இதே அடிப்படை, அதாவது எங்கள்ட பிரச்சனை எது தோற்றுவிக்குதோ அதே காரணிகள் தான், அந்த அடிப்படை ஃபேக்டர்ஸ் தான் வந்து உங்களோட பிரச்சனைக்கும் உங்கள்ட்ட இருக்க பிரச்சனைகள் தோற்றுவிக்குதுன்னு சொல்லி அதையும் இதையும் இணைச்சு கதை கேட்க தான் வந்து அது இன்னும் வந்து பெரிய அளவில் எடுபடும் என்று அவனும் வந்து அதை பார்ப்பான். ஏன்னா அவரவருக்கு லாபம் இல்லைன்னு சொன்னால் யாருமே பார்க்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோவும் நீங்களே பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு லாபம், உங்களுக்கு நீங்கள் அர்ச்சுனா எம்பியை விரும்புறீர்கள், அப்போ அவர் சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் வருது, இதில் சில விடயங்கள் வந்து நான் சொல்ல போகிற மாட்டேங்க, சொல்லி கொண்டு இருக்கிற மாட்டேங்க, நீங்கள் அதை பார்க்குறீங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அதே தான் எல்லாருக்குமே. இது உலக மனிதட்டாத ஒரு உளவியல். அப்போ நாங்கள் இதை தான் வந்து கையாளணும். அந்த வாய்ப்பு அர்ச்சுனா எம்பி தான் கிடைச்சிருக்கு. சரி, இதுக்குள்ள இன்னும் அவர் என்ன வடிவா செய்யலாம்னு சொல்லி சொன்னா, நாங்கள் பார்த்தோம் அந்த வீடியோ குவாலிட்டி உண்மையாக காணாத உண்டு. அது விஷயம், ஃபோனை வச்சு கொண்டு அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியுது, அது பிரச்சனை. ரெண்டாவது வந்து மைக் குவாலிட்டியும் காணாது. நாங்கள் நினைக்கிறோம் சாதாரணமாக யாழ்ப்பாணத்தில் யூடியூபர்ஸே வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் பெரிய பெரிய பிராண்ட் மைக் எல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது என்ன லட்சங்களில் பெறுமதி இருக்கிற மைக் வச்சுருக்காங்க, ட்ரோன் வச்சுருக்காங்க, பல லட்சம் பெறுமதியான ட்ரோன் வச்சுருக்காங்க. எல்லாம் சும்மா தான் வச்சுருக்காங்க, அது வேறு, எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அர்ச்சுனா எம்பி வந்து இவ்வளவு இது செய்கிறார். அது இது வேறு யாருமே கதைக்க முடியாத விடயங்களை அவர் 3 மொழியில் சொல்கிறார். 3 மொழி சொன்னால் இலங்கை முழுக்க போகுது, இலங்கையை தாண்டியும் போகும். அப்போ அப்படி இருக்கேக்க அவர் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து, அதாவது என்ன நாங்களே சொல்லிக்கொள்கிறோம், அது மக்களோ இல்லை அவரோ ஒரு செட்டப்பை கொண்டு அதை நான் யூடியூபுக்குரிய ஒரு ஸ்டூடியோ ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள், அதுக்குள்ள வந்து சரியான மைக் இதெல்லாம் போட ஒரு ரவுண்டு டேபிள் போட்டு ஒரு செட்டப்பை கொண்டு வாங்க. என்ன சொன்னால் இதுக்குள்ளே நீங்கள் இறங்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை முழுசாக செஞ்சிருங்க. சரியா? ப்ரொஃபஷனல் மைக் கேமரா இதெல்லாம் கொடுத்து மற்ற இதில் தனியாக கௌசல்யா ரெக்கார்ட் பண்ண அர்ச்சுனா கதைக்கிற செல்ஃபை ரெக்கார்ட் பண்ணி ரெண்டு கதைக்கிறது வந்து அது எங்களுக்கு அது ஒரு இதாக இல்லை. சரியா? ஒரு டீமை க்ரியேட் பண்ணுங்கள். ஒரு தெரிஞ்ச டெக்னிக் எவ்வளோ யாழ்ப்பாணத்தில் பொடிகள் இருக்காங்க, சரியா நாங்கள் கொண்டு டீமை கரெக்ட் பண்ணுங்கள். பிறகு என்ன, நீங்களே கதைங்க, நீங்கள் மட்டும் கதைக்கணும் ஒன்றும் இல்லை. அதாவது என்ன, சமூகத்தில் உங்களுக்கு சக இப்போ நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்ட கேட்குறீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எவ்வளவு ஆளுமைகள் இருக்கிறாங்க, ரிட்டையர் பண்ணாக்கள் இருக்காங்க, வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க, நல்லாக்கள் இருக்காங்க. சரியா? எல்லாரும் இணையுங்கள், ஒவ்வொருக்கள் அப்பப்போ கூப்பிடுங்கள், எல்லாத்தையும் கதைங்க. எல்லாம் ஏன்னா எல்லாம் எங்களுக்கு தெரியுமென்று இல்லை. பட் நாங்கள் மற்றவர்கிட்ட கற்க வேண்டியது எக்கச்சக்கமாக இருக்கும். அது மாதிரி தலைமை பொறுப்புக்கு வரணும்னு நினைக்கிறார்கள் மக்கள் சம்மந்தப்பட்ட பிரதிநிதிகள் எப்பவுமே வந்து எல்லார்கிட்ட இருந்தும், அது சிறு துரும்பாக இருந்தாலும் அவைகிட்ட இருந்தும் கற்கக்கூடிய அளவுக்கு படிக்கக்கூடிய ஏதோ இருக்கும். அதெல்லாம் படிக்கிற அந்த திறமை இருந்து அந்த பணிவு இருக்கைக்கு தான் வந்து பயங்கரமாக இருக்கும். இது நான் நேர இந்த 33 வருஷத்தின் இதுக்குள்ளே பார்த்த பழகின, அதாவது பார்த்து அறிஞ்ச பல விடயங்கள் அப்படி, அதாவது பெரிய பெரிய சாதனைகள் செய்த எல்லா தலைவர்மார் எங்கென்ன மண்ணில் இருந்த எல்லாருமே இதை வந்து சரியாக கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த ஈகோ விட்டுட்டு இறங்கி போய் அதை செய்வார்கள். எல்லாம் தெரியும் ஒரு நாளும் நினைச்சதில்லை.
அது நாங்கள் கட்டாயம் இவையும் செய்து தான் ஆகணும். அதே போல் என்ன அடுத்தடுத்து என்ன அதை கூப்பிட்டு கொண்டு போய் அது ஒரு பெரிய பிராண்டாக போகும். அதை விட இங்கிலீஷில் செய்ய போகிறார், தமிழில் செய்கிறார், சிங்களத்தில் செய்கிறாருன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மொத்த இலங்கைக்கு முடிய சேனல். அப்போ எங்கண்ட மட்டும் பிரச்சனை இல்லை, பொது பிரச்சனை எக்கச்சக்கமாக இருக்குன்னு. இலங்கை கண்டே பொது பிரச்சனை எக்கச்சக்கமாக இருக்குது. வேறு எல்லாத்தையுமே காய்ச்சி கொள்ளலாம், டக்குன்னு போக போகுது. மற்றது என்ன, ஒருத்தர் இப்போ அர்ச்சுனா எம்பின்றது தனி ஒரு ஆள் தான். ஆனால் அவர் ஒரு அடுத்த கட்டமாக கட்சியோ ஏதோ வரைக்கியோ இல்லை அதுக்கு பிறகு அது ஒரு அமைப்பை உருவாக்கியோ இல்லை அப்படி வரையிலாண்டா கூட இவர் தனியாக தான் இருக்க போறேன்னு சொன்னால் கூட இவருக்கு 100 ஐடியா இருக்குது. ஆனால் அந்த 100 ஐடியாவும் இவரே எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு கேட்டால் இல்லை, அது கஷ்டம். அது நடக்க போகிறதில்ல. அது உலகத்தில் அப்படி ஒன்றும் நடக்காது. 100 இல்லை, ஏன்னா 100 வந்துட்டு 100 செய்ய போகக்கூட இன்னொன்று 100 வந்துடும். அது அவங்க என்ன மனிதன் மனம் அப்படி தான் வேலை செய்யும். அப்போ நாங்கள் அர்ஜுனாக்கு இந்த இதுக்கு என்ன சொன்னோம், யூடியூப் இதை இருக்கீங்க, அவர் தான் 10 செய்து கொண்டிருக்காருன்னு சொன்னால் மிச்சம் 90 வந்து வெளியில சொல்லேங்க, அதான் மக்களோட பயந்து கொள்ளைங்க, அது இலங்கையில் எங்கேயோ இருக்கிற மூலையில் ஒரு வந்து செய்ய போகிறோம். அப்போ இது எப்படின்னு சொல்லி சொன்னா இதுவும் அர்ஜுனான வெற்றி தான். காரணம் அதை அவர் சொல்லேக்க நடக்கும்னு சொன்னால் அவர் எக்ஸிக்யூட் பண்ணுறார். தன் ஐடியாவை 100 பேரை வச்சு 200 பேரை வச்சு செய்ய வைக்க அதே அது ஒரு பெரிய வெற்றி தான் அவருக்கு. விளங்குது. அது அது தலைமைக்கு அது ஒரு பெரிய வெற்றி. அதுதான் உண்மையான தலைமை. தனியாக 100ஐயும் சொல்லி 100 தானும் செய்ய போகிறோம்னு நிற்கிறது தலைமை இல்லை. 100 பேர் அதை வச்சு செய்ய வைக்கிறது தான் உண்மையான தலைமை. அப்போ இதுகள் எல்லாமே இந்த யூடியூப் சேனல்களால் செய்யலாம். நாங்கள் சொன்ன மாதிரி இதே இதில் போயிட்டேன்னு சொல்லி சொன்னால் ஏன்னா இப்போ எப்போவுமே வந்து ஊடகம் ஒன்று பயங்கரமானது. மூன்றாம் உலகப் போரே ஊடகத்தால் தான் வரும்னு சொல்லி எப்போ கணிச்சிருந்தார்கள் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு முன்னமே. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஐரோப்பா மூன்றாம் உலக போன்ற விளிம்பில் ஐரோப்பா நிற்கிது, அமெரிக்கா ஐரோப்பா. கட்டாயம் வந்து இது ஊடகம் தான் இதுக்கு காரணம்ன்றே சொல்கிறாங்க. அதே போல் இதை நிறுத்தக்கூடியதும் யாருன்னு சொன்னால் ஊடகம் தான் சொல்கிறாங்க. அதை யார் தொடக்கிறோன்னா வந்து நிறுத்தலாம். சரியா? இப்போ அப்படி இருக்க ஊடகத்தின் பலம் அப்படின்றது மிக பெருசு. காரணம் இன்றைய அந்த காட்சி ஊடகம் தான் வந்து மக்களுடைய கருத்தியலை வந்து செதுக்குது. அந்த கருத்தியலை சரியாக செதுக்கிக்க தான் மக்களை வந்து ஒரு ஒரு வழிக்குள்ள கொண்டு வரலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை வச்சுக்கொண்டு மக்களை வந்து கட்டுப்படுத்தி உங்களை வெற்றியாக கொண்டு வரலாம். அதாவது மக்களோட மனதை வென்று நீங்கள் வந்து முன்னுக்கு வரலாம். இது மக்களுக்கு ஏதாவது வந்து செய்து கொள்ளலாம். இங்கே நிறைய பேர் அதை செய்கிறதில்ல, தவறாக தான் பயன்படுத்தப்படுற. அப்போ மக்கள் என்ன செய்யணும், ஒரு கட்டத்தில் அதை ஒதுக்கிடுவாங்க. ஊடகத்தையும் ஒதுக்கி ஊடகத்தை பயன்படுத்துகிற அரசியல்வாதிகளை இதையும் வந்து ஒதுக்கிடுவார்கள். இப்போ நீங்களே ஊடகமாக மாறி கிட்டத்தட்ட இப்போ அர்ஜுனா சொல்கிறவர் அது வந்து தானே தன்னை ஊடகமாக மாத்துறார். கிட்டத்தட்ட அவர் சொந்த யூடியூப் பண்ணுற கருத்து வந்து கிட்டத்தட்ட அதுதான். அப்படி மாறிக்கு என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் நேரடியாக அவரோட மக்களுக்கு ஒரு இணைப்பு வருது. அவர் நெச்ச மாதிரி மக்களை வந்து செதுக்கி கொள்ளலாம். அந்த தன்னுடைய கருத்தில வந்து சரியாக நேரையே பரப்பி கொள்ளலாம். அப்போ அது ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. அதோட மும்மொழி தேர்வு, அவற்ற மும்மொழி பரிச்சயமும் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலமும் மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிர்காலத்தையும் வந்து அவர் இலங்கையிலேயே கொடுக்கும். அதாவது அவர் தமிழ் யாழ்ப்பாணத்துக்குரிய ஒரு எம்பியா இப்போ இருந்தாலும் நீங்கள் வடிவாற்ற அந்த பாய்ச்சலை பார்த்தா தெரியும், சாதாரண ஒரு வைத்திய அதிகாரி. ஆனால் அடுத்த 3 மாதத்துக்குள்ள அவர் ஒரு எம்பி. ஆனால் அப்படின்னால ஒரு 3 மாதத்துக்குள்ள எத்தனையோ பழந்தின்று கொட்டை போட்டதெல்லாம் தோட்ட எலெக்ஷனில் வெறும் 3 மாதம் அனுபவம் உள்ள அனுபவம்னு சொல்லல, அது அது அரசியல் அவர் அதை சொல்லவே இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறார் எனக்கு அது அது கூட இல்லைன்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒருத்தர் அப்படி அவ்வளவு வாக்குகளை வாங்கி வந்திருக்காருன்னு சொல்லி சொன்னால் அது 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 ஒரு ஆளுமை தான். சரியா? அது சாதாரண ஆளுமைன்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ அவர் நீங்கள் இதை மட்டும் பார்க்குறீங்க, நான் அடுத்ததையும் பார்க்குறேன். அவர் எவ்வளோ தூரத்துக்கு இன்னும் பாயலாம் அப்படின்றத வந்து யோசிச்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ இலங்கைன்ற இடதுசாரி அரசியலை பொறுத்த வரைக்கும் இனி வர்ற காலம் வந்து மக்கள் விரும்பினமோ இல்லையோ, மாறினமோ இல்லையோ, அங்கே வந்து இடதுசாரியத்துக்குரிய, அதாவது எல்லாரையும் இணைச்சு கொண்டு போகணும் அப்படின்றதுக்குரிய கருதுகோள்கள் தான் வந்து கட்டாயம் வளரும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது வந்து எப்போவுமே நடக்கிற ஒன்று தான். உலகம் பாருங்க, இன்றைக்கு ஐரோப்பாவில் இங்கே எல்லாம் வந்து இதே கருத்து தான் வந்து இருக்குது. இங்கே பிரான்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் அப்படித்தான் இருக்கான். சுவிஸை பாருங்க, அவனும் அதான், அவன் நடுவில் தான் சொல்லுவான், அங்காலும் இல்லை இங்காலும் இல்லைன்னு. இப்போ ரஷ்யன் போருக்கு என்ன ஆதரவான்னு கேட்டால், இல்லை அங்காலும் இல்லை இங்காலும் இல்லைன்றான். விளங்குதா? அதுதானே முக்கால்வாசி பேர் அதான் செய்வான். என்ன சொன்னால் இதுதான் இடதுசாரியோட கதையே இதுதான். எல்லாரும் இணைச்சு ஜீரோ ஆக்குறது. சரியா? அப்போ இப்படி போய்க்க நாளைக்கு அர்ச்சுனா வந்து ஜனாதிபதி ஆகிறதுக்குரிய வாய்ப்பு கூட இருக்குன்னு சொல்ல, அதை நான் சொல்லுவேன். அதாவது என்ன, எம்பி சாதாரண ஒரு அதிகாரி எம்பி ஆனது அந்த பாஜக விகிதத்தை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜனாதிபதி ஆகிறதுக்குரிய வாய்ப்பு கூட இருக்குது. ஆகட்டே இன்னும் 2 காலம் இல்லை, சரி ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு இல்லை 15 வருஷத்துக்கு பிறகு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் ரணில் விக்ரமசிங்க 2022 ஆன மாதிரி கூட ஆகலாம் தானே, ஏன் ஆகக்கூடாதா? அது ஒரு வாய்ப்பு தானே. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதே சீனை அப்படியே யோசிச்சு பாருங்க, ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் யோசிச்சு பாருங்க. இந்த சம்பவம் நடக்குது, கோட்டபாய பிரச்சனை, சரியா? எல்லா இடம் கேட்குறார். அந்த நேரம் நிறைய பேர் வேண்டாம்னு சொன்னார், முக்கியமாக சஜித். சரியா? அந்த இடத்துக்குள்ள அர்ச்சுனா எம்பி இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? நீங்கள் திருப்பி அதை யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த பதில், நாங்கள் சொல்கிற பதில் கிடைக்கும். உங்களோட கருத்துக்களை வந்து எங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி.